வருஷ எண், எபிசோடு எண், நாள், தலைப்பு. எபிசோடு எண் முப்பது, பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மூன்றாம் உலக போருக்கு ஆரம்ப புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. கடவுளின் தீர்க்க தரிசனங்கள். எபிசோடு முப்பத்தி ஆறு, எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மூன்றாம் உலக போர் ஆரம்பமாகும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால். தேவனாகிய கர்த்தர் கடவுளின் தீர்க்க தரிசனங்கள். எபிசோடு முப்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு விரோதமாகவே உலக நாடுகள் திரளும். மூன்றாம் உலக போருக்கு அடித்தளமிடுபவன் டொனால்ட் ட்ரம்ப். தேவநாயக கர்த்தர் கடவுளின் தீர்க்க தரிசனங்கள். எபிசோட் நாற்பத்தி நான்கு, இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மூன்றாம் உலக போருக்கு ஆரம்ப புள்ளி அமெரிக்கா ஈரான் போர். தேவநாயக கர்த்தர் கடவுளின் தீர்க்க தரிசனங்கள். மூன்றாம் உலக போர் குறித்து என் தேவநாயக கர்த்தர் கடவுள் குறித்த தீர்க்க தரிசனங்களின் சுருக்கம் என்னவென்றால், மூன்றாம் உலக போர் விரைவில் ஆரம்பமாகும். மூன்றாம் உலக போருக்கு